முடியாது போல தோன்றியது இப்போது நிஜமாகிவிட்டது. 100 வருடங்களுக்கு முன்னால் வீடியோவில் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியும் என்பதே ஒரு கனவாக இருந்தது. ஆனால் இப்போது நாமெல்லாம் மொபைலிலேயே உலகம் முழுவதும் வீடியோ அழைப்புகள் செய்கிறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? 1400 வருடங்களுக்கு முன்னர் வந்த குர்ஆன் இதை பற்றி ஒரு அடையாளமாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. பிரபஞ்சம் வளர்வது, கருப்பையில் குழந்தை வளர்ச்சியின் கட்டங்கள், கடலின் ஆழத்தில் இருக்கும் இருள்கள், வளிமண்டலத்தின் பல அடுக்குகள், இவை விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்த விஷயங்கள். ஆனால் குர்ஆனில் இவை முன்பே குறிப்பாக இருக்கிறது. அப்போ இது விஞ்ஞான புத்தகமா? இல்லை, இது அல்லாவின் வசனங்கள். அவன் எல்லாவற்றையும் தெரிந்தவனாக மனிதர்களுக்கு சிந்திக்க சில அடையாளங்களை குர்ஆனில் கொடுத்துள்ளான். சுலைமான் அலைஹிசலாம் காற்றின் உதவியுடன் தொலைதூரம் சென்று வந்தார். இன்று நாமும் விமானத்தில் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு மணி நேரத்தில் பயணிக்கிறோம்.
பல்கீஸ் ராணியின் சிம்மாசனத்தை
ஒரே கண் இமைப்பில் காண்பித்தது போல இன்று நாமும் லைவ் வீடியோ, தொலைக்காட்சி, ஹோலோகிராம் போன்றவற்றை பயன்படுத்துகிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்வையற்றவர்களையும் கோழைப்பிணியால் பாதிக்கப்பட்டவர்களையும் குணமாக்கினார். இன்று நாமும் ஜீன் தெரபி போன்ற மருத்துவ முறைகளால் இதை பெறுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தீயில் வீசப்பட்ட போதும் எரியவில்லை. இப்போது நாமும் தீயை தாங்கும் ஃபயர் ப்ரூஃப் உடைகள் தயாரித்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கல்லை தட்டி 12 நீரூற்றுகளை வெளியே கொண்டு வந்தார். இன்று நாம் போர்வெல் அல்லது வாட்டர் ட்ரில்லிங் மூலம் தண்ணீரை பெறுகின்றோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்புகளும் பறவைகளும் பேசும் மொழியை புரிந்து கொண்டார். இன்று நாமும் விலங்குகளின் சைகை, குரல், நறுமணங்கள் போன்றவற்றை ஆய்வு செய்து அவற்றை பல வேலைகளில் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் என்ன சொல்கிறது?
குர்ஆன் ஒரு மனிதன் எழுதிய புத்தகம் அல்ல.
இது அனைத்து காலங்களுக்கும் பொருந்தும் அல்லாவின் வசனங்களாகும்.